எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை 31ஆம் தேதி, அதாவது 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? துலாம் ராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 14/5/2025 இரவு 10:36 மணிக்கு, அதாவது சித்திரை 31 அன்று உங்கள் பாக்கியஸ்தானமான மிதுனத்திற்குள் வருகிறார். 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக தைரிய வீரியஸ்தானமான தனுசையும், 9ஆம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானமான கும்பத்தையும் பார்க்கிறார். குரு நின்ற ஸ்தானத்தை விட அவர் பார்வைப்படும் இடங்கள் பலப்படும், சுபிட்சம்படும். அப்படிங்கிறதுக்கு ஏற்ப உங்கள் ராசி பலம் பெறுவதால் உங்களுடைய ஹெல்த் சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் ஹெல்த் இஷ்யூ எது இருந்ததுன்னா அது எல்லாமே சரியாயிரும். இது வரைக்கும் உடம்புல இருந்த உபாதைகள், மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிரும். தேவையற்ற விஷயங்கள், தூக்கமில்லாத அவதிப்பட்ட நிலை, இவை எல்லாமே மாறும். தேவையில்லாத அலைச்சல் குறையும். பாதத்தில் வலி, மதமதப்பு போன்றவைகளால் அவதிப்பட்டவர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கும். உடல் நலம் மேம்படுவதே பெரிய பலத்தை தரும். ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைச்சிரும். உங்கள் முயற்சிகள் எல்லாமே நன்மையை தரும். தைரியம், வீரியம் அதிகமாகும். சகோதர சகோதரிகளின் நிலை உயரும். இளைய சகோதர சகோதரியின் வாழ்வில் சுபகாரியம் நடக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டு. போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் வெற்றி பெறுவர். மனம் சந்தோஷத்தால் நிறையும். நினைத்ததெல்லாம் நடக்கும். பேரும் புகழும் கிட்டும். தொட்டது துலங்கும். பிள்ளைகள் வாழ்வில் ஏற்றம் பெறுவர்.
பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சிறப்புடன் நடக்கும். சுபகாரியம் நிமித்தம் பொன் பொருள், பட்டு துணிமணி வாங்குவது போன்றவையும் வீடு வந்து சேரும். குலதெய்வ கோவிலுக்கு திருப்பணி ஏதாவது செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா தாராளமாக செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைவந்து சேரும். பூர்வீக வீட்டில் வாழும் அமைப்பு உண்டு. இல்லை ஒருவேளை பூர்வீக வீடு பழசா இருக்குதுன்னா அதை டிமாலிஷ் பண்ணக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அல்லது பூர்வீக சொத்தை கொடுத்துட்டு புது சொத்து வாங்கக்கூடியதாகவும் அல்லது அதன் மூலமாக வரக்கூடிய பணம் பிரம்மாண்டமானதாகவோ உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய காலமாக இது அமையும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டு. மனம் மகிழக்கூடிய பல சம்பவங்கள் நடக்கும். எதையும் துணிந்து செய்வதால் புகழ் வந்து சேரும். உல்லாச பயணம் செல்லுதல், காசி போன்ற இடங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்லுதல் போன்ற பாக்கியம் கிடைக்கும். தந்தைக்கு மேன்மை, தந்தையால் உங்களுக்கு மேன்மை உண்டு. பணம் பல வழிகளில் வந்து சேரும் காலம். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. இதுவரை உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் வந்து அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தால் கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. இங்க திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதுபோல பெரிய பெரிய மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே வந்து நீங்க எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானதுதான். நீங்க மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.